Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா மகராசி, வயது முப்பத்தஞ்சு வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி, ரோஹிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சிருக்காகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு அப்பா அம்மாலாம் யாரும் இல்லை அப்படின்றதால தனிமையில் தான் இப்போ கடை வச்சுட்டு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க அண்ணன் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ணன் தான் இப்போ க கடை வச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு துணை துணையாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் நமக்குன்னு ஆம்பளை துணை இல்லாத இருக்க முடியாது அப்படின்றத திருமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு படிப்பு வசதி வரக்கூடிய கணவருக்கு படிப்பு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தான் லைஃப் லாங் வச்சு பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தான் வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்துட்டால் போதும்னு சொல்ல எதிர்பார்ப்போடு ச இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு காடு வந்து ஒரு முப்பது ஏக்கர் காடு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சவரன் நகை பக்கமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆத்தூரில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கே உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா பூபதி, வயது முப்பத்தேழு வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வள்ளுவன் வள்ளுவன் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஏ வரையும் படிச்சுட்டு ஒரு சொந்தமாக பேக்கரி வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் மா மாத வருமானமே ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய தி திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் தன்னை போலவே ஒரு டிகிரி படித்து முடிச்சிட்ருக்கிற மாப்பிள்ளையாக தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. த இவங்களுக்கு வந்து வீட்டுக்கு ரெண்டு பொண்ணுன்றதால ஒரு பொண்ணு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்க மட்டும்தான் வீட்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அம்மா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அப்பா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அப்பா கூட தான் பேக்கரி பார்த்துட்டு தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும் அப்படின்ற சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து வரக்கூடிய கணவருக்கும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் அந்த டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும், அவங்களுக்கு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொ கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சேலத்தில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிச்சு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.